அந்த ஊட்டன்னு சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரெக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பல்லம் எங்கே இருக்குது அந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்குது அது எங்கே இருக்குது அவனுக்கு தான் தெரியும் பா போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் நான் தனசனை உட்காந்துருக்கு அது ஊரில் வெல்லம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிற்கணும் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் இவரை எவன்டா போகிறது போகணும்ல ஏன் எங்கே கடந்து கத்துறான் எந்த குடிக்கல கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அதில் இன்னொருத்தர் இன்னொரு வாக்கு சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராரு போகணும்ல போய் மக்களோட மக்களாக நான் இருக்கேன் உங்களோட சேர்ந்து வாழ்கிறேன் உங்களோட இருக்கேன்றது அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற எம்எல்ஏலேருந்து எல்லாரும் போய் அங்கே பூரா அது போ தண்ணியில் அந்த கீராஜீவம்மெல்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் இறையும் அப்படியே அந்தளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இதை அரசியல்லாம் பேசுகிறேன் விரும்புகிறேன் நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்கிறது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து அந்த வெள்ளத்துல ஒரு கொய்யாப்பழத்தை பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யாப்பழத்தை பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்கே போய் அது ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட அது புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேணா அங்க அவையா அங்க போறான்னா அவன் யாரு எங்க இருந்து வந்து வந்திருக்கான் மாறி செல்லுகிறாங்க தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்குறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்கிறான் அவரே என்ன தெரியுங்க அவர் அழகாக கேட்டுவிட்டார் அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவரை போய் எங்க என்ன ஒன்று என்ன வேகமாக வேலை நடக்க ஏ நாங்கள் என்ன ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டா இருக்கோம்ல இங்கே போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டாலும் இருக்கு எல்லாம் ஒரே நாளில் இப்போ மழை பயணிச்சு வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போது ஒருவேளை காணாங்க எப்படி நீச்சல்ல போய் என்ன தடுப்பெல்லாம் போக முடியுமா போக முடியாது மக்கள் படுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிக்கிட்டு இருக்குது இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால மாசு அப்படின்னு வச்சிருக்காருங்களா மாசுபடியாம பார்த்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க இது மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேர் சுப்பிரமணியன்னா உண்மையிலேயே அந்த பேர் ராஜ்கியெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகா கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி என்னை வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் எதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணுன்ட்டு இருக்கேனா இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்கவங்களாம் இயற்கை பெற்ற பிள்ளைகள் இயற்கையை நேசிக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த இயற்கை தான் கடவுள் கடவுள் தான் இயற்கை அதனால் இதெல்லாம் இயற்கை சமாச்சாரம் ஒரு ஒரு மரம் வளர்ந்து பார்க்கும்போது அப்படியே நம்ம கண்ணுக்கு அப்படியே கண்ணில் தண்ணியாக வரும் என் கூட ஒருத்தர் இருக்காரு ரூபன் சங்கர்னு ஒருத்தர் இருக்காரு அவர் தங்கச்சி இறந்து போச்சு அவர் இறந்தோடனே ஒரு மரம் தங்கச்சி மரம்னு சொல்லி எங்கள் ஏன் ஆபீஸ் வாசலை கொண்டாந்து ஊர்ட்டாங்க அந்த மரம் அந்த தெருவியே மறுச்சபடியே அவ்வளோ உயரமாக அனுக்குது அதில் ஒரு கொப்பு ஒன்று கிராச்சா போச்சு ஒருத்தர் வந்தால் மாநகராட்சி வந்து அன்னை இதை வெட்டலாமான்னார் நயோ என்னையை வெட்டு இதையே வெட்டுறேன் அது நல்லா தானே போய்கிட்டுக்கு மேலே ஐயோ இருக்கட்டும் நான் வர்றேன் நல்லா இருக்குது அந்த மரம் அது கொய்யா மரமும் இருக்குது எல்லா மரமும் இருக்குது ரோட்டில் கொழுங்கும் போனால் போகிற போனால் பிறக்கி சாப்பிட்டு போவாங்க இப்படி நல்ல காரியத்துக்கும் பயன்படுறது நிழல் தருது நம்மளுக்கு ஆக்சிஜன் தருது அதனால இந்த மர விஷயத்தில் எல்லா ஒரு கருத்தோடு இருந்து இது பூரா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம பரப்பினதை